எடுக்கிற பூக்கு உனக்கு டீயும் மிச்சரும் வாங்கி தரேன் நான்.
ம்.
ஆ, வேறு யார் வாங்கி தருவா?
அதான்
ஆ, நீ எடுக்கிற
300 ரூபா கூலி
ஊர்லேயே ஒரு ஜனம் டீ கொடுத்துருக்காரு.
காசுக்கு, நீ எடுக்கிற ஒரு மணி பூக்கு அந்த மிச்சரு 10 ரூபா. ம், டீ வாங்கி தரேன். ஆனால் என்ன செய்யணும் உனக்கு? ம், அதுவும் எவ்வளவு கிளாஸ் மிதக்க மிதக்க டீ. ம், கிளாஸ் மிதக்க மிதக்க டீ குடிக்கிறீங்க. அப்படியுமே கொஞ்சம் முதலாளிக்கு விசுவாசமாக இல்லை. இந்தா, முதலாளிக்கு விசுவாசமாக இல்லை. ஆ,
இன்னைக்கு 5 வடை.
5 வடையா?
ம்.
நீ வடையை சோறு ஆக்கவே ஆக்க மாட்டியா? டீ மிச்சரை தின்னு வயிற்ற குழப்பி வடையை தின்னுட்டு பொழப்ப.
பூசாரி வாங்கிட்டு வந்திருக்க வடை நான் தான் தின்னேன்.
ம்
அவங்க ஒன்று கூட திங்கல, பள்ளிக்கூடத்துக்கு ஓடிச்சாரு.
ம், நம்ம டீயும் மிச்சரையும் தின்னுட்டு தெம்பாக உட்காந்துருங்க. சும்மா உட்காந்துருக்கூடாது.
வீட்டுக்கு போக போகிறேன்.
ம் ம்
நேரம் ஆச்சு. வீட்டுக்கு போகிற நேரத்தில் டீ பலகாரம்
நீ
ம்
வாங்கிட்டு வந்தா
நேரத்துக்கு வாங்கிட்டு வாரியா?
ம், எப்போ வாங்கி தர்றதுப்பா?
ம்.
வெள்ளனே வாங்கிட்டு வரணும்.
ம்
அதுலேயும் பாதிந்தா அழுகுறாங்க ஓனர்.
உன்னை போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம், மிச்சம் எங்கே இருந்தால் அள்ளி போடான்னு நீ கப்புன்னு அள்ளி போட்ட உள்ள. இது குழி குழி இன்னொரு மணி எடுத்து தான் போகணும் வீட்டுக்கு. ஆ,
நேரம் ஆச்சு மை வாமை, கொசு கடி தாங்கள.
ம், காலைல வீங்கி போச்சு.
காலைல ஊறி போச்சா? என்ன இது, என்ன ஈரமாக கிடக்குது?
வீங்கி போச்சு.
வீங்கி போச்சா? ஏன் என்ன எப்படி வீங்குச்சா? ம், கொசு கடிச்சது வீங்காது.
கொசு கடிச்சது. அது அவனுங்க பெரிய இந்த சொந்த ஆஸ்பத்திரிக்கு போனால் காசான காசு
சொந்த ஆஸ்பத்திரி.
அந்த காசை இங்கிட்டு கொடுத்தா கூட.
ம், இப்படி மாற்றி மாற்றி ஒரு வாரம் கழிச்சு பூ எடுக்கிறீங்களே, இந்த பூ பாதி வீணாக போச்சே, இதுக்கெல்லாம் யார் காசு தருவா? ஆ, வீணாக போனதுக்கெல்லாம் யார் காசு தருவா? கூலி மட்டும் எப்படி வாங்கிக்கிறீங்க? உன் கடை அந்த மாதிரி விடுவியா?
ம்.
இல்லை
நீ என்னைக்கு 500 ரூபாய்க்கு விற்க அன்னைக்கு எடு.
500 ரூபாய்க்கு விற்கிற அன்னைக்கா?
ம்.
அப்போ நான் 500 ரூபாய்க்கு விற்கிற அன்னைக்கு கூலி தரேன்.
ஏன் நாங்கள் ம் ஏன் நாங்கள் பேசாமல் வீட்டில் இருக்கிறோங்க.
அம்மா எடுத்தாலும் அங்கே வந்துட்டு
இங்கெல்லாம் யார் எடுப்பா? இங்கே போய் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிற.
ரெண்டு மூணு தான் இருக்குது பாப்பா, ரெண்டு மூணு இது தான் இருக்குது. அந்த அப்புறம் அந்த கரை இருக்கும் எடுக்கணும்.
ம், கிளவி துளி துளிலாம் கொண்டு போனால் பெட்ரோல் செலவுக்காவது எனக்கு காசு வேணாமா?
ஒரு சாக்கு கொண்டா.
விற்றதுக்கு விற்கிது ஊரே பூ கொண்டாடுறாங்க.
ம்ஹும். என்ன அது?
இல்லைன்னா ஊர்ல
என்ன நான் கொடுக்குற சம்பளத்துக்கு மேலே பெட்ரோல் செலவு இங்கேருந்து என்ன கணக்கு பண்ணி பாரு. 100 ரூவா, 20 ரூபா அந்த பனி காலத்தில்.
ஆமாம், இதெல்லாம் கணக்கு பார்த்தா பயிர் பண்ணவே வேண்டியதில்லை.
ஆ
என்ன இருக்க வேண்டியது.
ஏன் சரியா போச்சு. இது சூப்பர் ஐடியாவாக இருக்குதே. நீ 2 கிலோவா எடுத்து கொடுத்து நான் அதை கொண்டு போய்கிட்டு சரியாக இருக்கும். எப்பா.